ஓமானில் இன்று நடைபெறவிருக்கும் அணுசக்தி பேச்சுவார்த்தை. காசா விவகாரம் இஸ்ரேல் மீது சுமத்தப்பட்டு புதிய குற்றச்சாட்டு. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை உள்ளடக்கிய இறைச்சி மற்றும் பால் பொருட்களின் தனிப்பட்ட இறக்குமதிக்கான தடையை விரிவுபடுத்தியுள்ளதாக பிரிட்டிஷ் அரசாங்கம் அறிவிப்பு. டாக்கா பல்கலைக்கழகத்தின் நுண்கலை பீடத்தால் தயாரிக்கப்பட்டு இரண்டு மைய கருத்துக்கள் தீக்கிரை. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். Iran தலைநகர் தெஹ்ரானில் இன்று பரவலாக பேசப்படும் விடயம் ஓமானில் இன்று நடைபெறவிருக்கும் அணுசக்தி பேச்சுவார்த்தைகள். அமெரிக்கா விதித்த பொருளாதார தடைகள், விலைவாசி உயர்வு மற்றும் உள்ளூர் நாணயத்தின் மதிப்பு குறைப்பு உள்ளிட்ட பிற பிரச்சினைகளுக்கு வழிவகுத்ததால் தங்கள் வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதை பொதுமக்கள் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பேச்சுவார்த்தைகள் பற்றிய செய்திகள் நம்பிக்கை மற்றும் எரிசக்தியுடன் வரவேற்கப்பட்டன. Iran போரை விரும்பவில்லை என்பதை உலக நாடுகளை நாம் நம்ப வைக்க வேண்டும். பொருளாதார தடைகள் மக்களின் வாழ்க்கையை பாதித்து வருகின்றன என்பதை நாங்கள் அறிவோம். மேலும் நாட்டின் அதிகாரிகள் இதை தீர்க்க பாடுபட வேண்டும் என்று ஒரு ஈரானியர் அல் ஜசீராவிடம் கூறினார். ஆனால் பேச்சுவார்த்தைகள் ஏதேனும் மாற்றத்தை ஏற்படுத்துமா என்று சிலர் சந்தேகிக்கின்றனர். பேச்சுவார்த்தைகள் முக்கியமானவை அல்ல, பயனுள்ளவையும் அல்ல. ஏனென்றால் நாளின் இறுதியில் நாம் Iran இல் வசிக்கின்றோம். பொருளாதார நிலைமை மோசமாகவே உள்ளது. முக்கிய பிரச்சினை உள்நாட்டு தவறான மேலாண்மை என்று தெஹ்ரான் தெருவில் ஒரு பெண் கூறினார். மற்றவர்கள் Iran மறுபக்கத்திற்கு அதிகமாக அடிபணிவது குறித்து எச்சரிக்கையாக இருக்கின்றார்கள். நாம் பேச முடிந்தால் ஏன் போரில் ஈடுபட வேண்டும்? இருப்பினும் மறுபக்கத்தால் நாம் மிரட்டப்படக்கூடாது. நாம் சமரசம் செய்து விட்டுக் கொடுப்புகளை செய்தால் அது நம்மீதான அழுத்தத்தை அதிகரிக்கும் என்று தலைநகரின் மற்றொரு குடியிருப்பாளர் கூறினார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கோடையில் ஆஸ்திரிய தலைநகர் வியன்னாவில் உள்ள ஒரு சொகுசு ஹோட்டலுக்கு வெளியே சிக்கலான அணுசக்தி ஒப்பந்தத்தின் இறுதி மற்றும் மிகவும் கடினமான கட்டணங்களை பற்றி பேச்சுவார்த்தை நடத்தும் ராஜதந்திரிகளை பார்ப்பதற்காக உலக ஊடகங்கள் குவிந்தன. ஆனால் Iran மற்றும் ஆறு சர்வதேச சக்திகளான America, China, Russia, England, France மற்றும் ஜெர்மனி ஐரோப்பிய ஒன்றியத்துடன் சேர்ந்து கையெழுத்திட்ட ஒப்பந்தம் உண்மையில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் வளைகுடா நாடான ஓமானில் நடந்த ரகசிய பேச்சுவார்த்தைகளிலிருந்து உருவானது. மேலும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஜனாதிபதி டிரம்பால் முதல் ஒப்பந்தம் கிழித்தெறியப்பட்ட பிறகு அமெரிக்க மற்றும் ஈரானிய பேச்சுவார்த்தையாளர்கள் இங்குதான் திரும்பி வருவார்கள். ஒரு ஒப்பந்தத்தை மீண்டும் உருவாக்க முயற்சிக்கின்றார்கள். பேச்சுவார்த்தைகள் நேரடியானவை என்று ட்ரம்ப் கூறுகிறார். இருதரப்பினரும் நேருக்கு நேர் சந்திப்பார்கள். ஆனால் அதை Iran வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி மறுத்தார். அவர் ஈரானிய தொலைக்காட்சியிடம் கூறினார், பேச்சுவார்த்தைகளை நேரடியாக நடத்த எங்களுக்கு எந்த திட்டமும் இல்லை. ஓமானில் Iran இன் பிரதிநிதியாக திரு அரக்சி தான் இருப்பார். அணுசக்தி கோப்பில் அவருக்கு மிகப்பெரிய அனுபவம் உள்ளது. முன்பு அவரது நாட்டின் தலைமை பேச்சுவார்த்தையாளராக இருந்தார். மேலும் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஓமானி தலைநகர் மஸ்கட்டில் நடந்த அந்த ஆரம்பகால ரகசிய பேச்சுவார்த்தைகளில் சிலவற்றில் கலந்து கொண்டார். காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு அவர் பொறுப்பேற்றார். பின்னர் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுடன் சமாளிக்கும்படி கேட்கப்பட்டார். இப்போது ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் சிக்கலான பிரச்சனையும் அவரது தட்டில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஓமானில் நடைபெறும் இந்த முதல் சந்திப்பிலிருந்து அதிகம் எதிர்பார்க்க வேண்டாம் என்று பார்வையாளர்கள் எச்சரிக்கின்றனர். முக்கியமான விடயம் என்னவென்றால் பேச்சுவார்த்தைகள் முற்றிலுமாக முறிந்துவிடக் கூடாது, மேலும் ஒரு செயல்முறையை தொடங்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளில் இஸ்ரேல் தொடர்ந்து நடத்தி வரும் குற்றங்களின் வரிசையில் குழந்தைகளின் கல்வியை மறுப்பது ஒரு புதிய குற்றமாக கருதப்படுகிறது என்று அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சகத்தின் அறிக்கை கூறுகிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இஸ்ரேல் பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநாவின் நிறுவனமான யு என் ஆர் டபிள்யூ ஏவை சட்டத்தின் மூலம் தடை செய்தது. இதனால் அந்த நிறுவனம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை, இஸ்ரேல் அல்லது ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமில் அதன் பணிகளை மேற்கொள்ள முடியாமல் போனது. சர்வதேச சமூகம் இஸ்ரேலை பொறுப்பு கூற வைப்பதற்கும் சர்வதேச சட்டங்களுக்கு இணங்க அதை கட்டாயப்படுத்துவதற்கும் அவசரமாக செயல்பட வேண்டியதன் அவசியத்தை கத்தாரின் அறிக்கை வலியுறுத்தியது. கண்டம் முழுவதும் கால் மற்றும் வாய் நோய் பரவுவதால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை உள்ளடக்கிய இறைச்சி மற்றும் பால் பொருட்களின் தனிப்பட்ட இறக்குமதிக்கான தடையை விரிவுபடுத்தியுள்ளதாக பிரிட்டிஷ் அரசாங்கம் நேற்றைய தினம் அறிவித்துள்ளது. இன்று முதல் பிரிட்டனுக்குள் நுழையும் பயணிகள் இனி அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலிருந்தும் கால்நடைகள், செம்மறியாடுகள், ஆடுகள், பன்றி இறைச்சி மற்றும் பால் பொருட்களை தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக கொண்டுவர அனுமதிக்கப்பட மாட்டார்கள். சாண்ட்விச், சீஸ், பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள், பச்சை இறைச்சிகள் மற்றும் பால் போன்ற பொருட்கள் அவற்றின் பேக்கேஜிங் அல்லது வரியில்லாத கடைகளில் வாங்கப்பட்டதா என்பதை பொருட்படுத்தாமல் தடை செய்யப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கை பிரிட்டிஷ் கால்நடைகளின் ஆரோக்கியம், விவசாயிகளின் பாதுகாப்பு மற்றும் பிரிட்டனின் உணவு பாதுகாப்பை நோக்கமாக கொண்டுள்ளது என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த பொருட்களை எடுத்து செல்லும் பயணிகள் எல்லைகளில் அவற்றை ஒப்படைக்க வேண்டும் அல்லது பறிமுதல் மற்றும் அழிவை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கடுமையான சந்தர்ப்பங்களில் மீறுபவர்களுக்கு இங்கிலாந்தில் ஐயாயிரம் பவுண்டுகள் வரை அபராதம் விதிக்கப்படலாம். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பிரிட்டிஷ் அரசாங்கம் ஜெர்மனி, ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா மற்றும் ஆஸ்திரியா ஆகிய நாடுகளில் கால் மற்றும் வாய் நோய் பரவுவதை உறுதிப்படுத்தியதைத் தொடர்ந்து அந்த நாடுகளிலிருந்து கால்நடைகள், செம்மறி ஆடுகள் மற்றும் பிற ரூமினன்ட்கள் மற்றும் பன்றி இறைச்சி மற்றும் பால் பொருட்களை தனிப்பட்ட முறையில் இறக்குமதி செய்வதை தடை செய்தது. புதிய கட்டுப்பாடுகள் இப்போது அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கும் பொருந்தும். கால் மற்றும் வாய் நோய் மனிதர்களுக்கு எந்த ஆபத்தையும் ஏற்படுத்தாது மற்றும் பிரிட்டனில் தற்போது எந்த வழக்குகளும் இல்லை என்றாலும் இது கால்நடைகள், செம்மறியாடுகள், பன்றிகள், காட்டுப்பன்றி, மான், லாமாக்கள் மற்றும் அல்பாக்காக்கள் போன்று பிளவுபட்டு குளம்புள்ள விலங்குகளை பாதிக்கும் மிகவும் தொற்று வைரஸ் நோயாகும். கண்டத்தில் இந்த நோய் பரவுவது பண்ணை வணிகங்கள் மற்றும் கால்நடை ஆரோக்கியத்திற்கு குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. ஏனெனில் இது பாதிக்கப்பட்ட விலங்குகளின் உற்பத்தி திறன் குறைவதாலும் இறைச்சி மற்றும் பால் பொருட்களுக்கான சர்வதேச சந்தைகளுக்கான அணுகலை கட்டுப்படுத்துவதாலும் கணிசமான பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும்.
பங்களாதேஷில் வரவிருக்கும் பொகெலா போய்ஷாக் அல்லது வங்காள புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கான டாக்கா பல்கலைக்கழகத்தின் நுண்கலை பீடத்தால் தயாரிக்கப்பட்ட இரண்டு மைய கருத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. இந்த சம்பவத்திற்கு முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் குழுவினர்தான் காரணம் என்று நாட்டின் கலாச்சார விவகார ஆலோசகர் மொஸ்டோபா சர்வார் பரூக்கி குற்றம் சாட்டியுள்ளார். இந்த சம்பவத்தை ஒற்றுமை மற்றும் வெளிப்பாட்டின் மீதான தாக்குதல் என்று கூறி அவர் தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். ஹசீனாவின் கூட்டாளிகள் நேற்று அதிகாலையில் சாரிகலாவில் பாசிசத்தின் மைய கருத்துக்களை எரித்தனர். இந்த துணிச்சலை காட்டியவர்கள் அது மென்மையான அவாமி லீக் அல்லது அவாமி பி அணியாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒவ்வொருவரும் விரைவாக சட்டத்தின் கீழ் கொண்டுவரப்பட வேண்டும் என்று பிசினஸ் ஸ்டாண்டர்ட் டீனு தெரிவித்துள்ளது. எரிந்த மைய கருத்துக்களின் பாசிசத்தின் முகத்தை சிரிக்கும் ஒரு மனித உருவம் முற்றிலும் எரிந்தது. மற்றொன்று அமைதியின் அடையாளமான புறா அது ஓரளவு எரிந்தது. இந்த ஊர்வலத்தை தடுக்கும் முயற்சியில் அவாமி லீக்கிற்காக பாடுபடுபவர்களை நாங்கள் சட்டத்தின் கீழ் கொண்டு வருவோம். ஆனால் இந்த ஆண்டு ஊர்வலம் இன்னும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறுவதை உறுதி செய்ய விரும்புகிறோம் என்று ஆலோசகர் மேலும் கூறினார். அளிக்கப்பட்ட மைய கருத்துக்களின் குறியீட்டு அர்த்தத்தை குறிப்பிடுகையில், நேற்றிரவு சம்பவத்திற்கு பிறகு ஹசீனாவின் கூட்டாளிகள் வங்கதேச மக்கள் ஒற்றுமையுடன் ஒன்றாக கொண்டாடுவதை விரும்பவில்லை என்பதை தெளிவுபடுத்தியுள்ளனர். நாங்கள் இப்போது இன்னும் உறுதியாக இருக்கின்றோம், மேலும் அதிக எண்ணிக்கையில் பங்கேற்போம். இந்த ஆண்டு விழாவின் வருடாந்திர கொண்டாட்டங்கள் ஏற்கனவே நாட்டில் சமூக அரசியல் உறுதியற்ற தன்மை மற்றும் இஸ்லாமிய தீவிரவாதத்தின் எழுச்சி காரணமாக நிறைய பதற்றம் மற்றும் சர்ச்சைகளால் குறிப்பிடப்பட்டுள்ளன. இஸ்லாமிய தீவிரவாத குழுவான கெபாஷத் இ இஸ்லாமின் ஆட்சேபனைகளை தொடர்ந்து டாக்கா பல்கலைக்கழகம் பொகேலா போஷா கொண்டாட்டங்களின் மையப்பகுதியான பாரம்பரிய மக்கோலிய சோபஜாத்ரா ஊர்வலத்தை அனோண்டோ சோபராஜ்ரா என்று மறுபெயரிட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.